வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது மதிவதனன். ஆவணியாபுரம் லட்சுமி நரசிம்மர் சுவாமி கோயில் தேர் திருவிழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்களுடன் சட்டமன்ற உறுப்பினர் அக்னி கிருஷ்ணமூர்த்தி வடம்பிடித்து இழுத்துச் சென்றார். இனி விரிவான செய்திகள். திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு அடுத்த ஆவணியாபுரம் அருள்மிகு லட்சுமி சமேத நரசிம்ம சுவாமி திருக்கோயிலில் சித்திரை மாத பிரம்மோற்சவம் தேர் திருவிழா சிறப்பாக நடைபெற்றது. ஆவணியாபுரம் கிராமத்தில் சின்னமலை மீது அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ லட்சுமி நரசிம்ம சமேத திருக்கோவிலில் சித்திரை மாத பிரம்மோற்சவ விழா கடந்த 22ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து லட்சுமி நரசிம்மர் சுவாமி, ஸ்ரீ தேவி, ஸ்ரீ பூதேவி பல்வேறு வாகனங்களில் அலங்கார ரூபத்தில் வீதி விழா நடைபெற்றது. அலங்கார ரூபத்தில் லட்சுமி நரசிம்ம சுவாமி, ஸ்ரீதேவி, ஸ்ரீ பூதேவி உடன் திருத்தேரில் அமர்த்தப்பட்டு தேர் திருவிழா நடைபெற்றது. போலூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அக்கரி கிருஷ்ணமூர்த்தி ஆயிரக்கணக்கான பக்தர்களுடன் வடம் பிடித்து தேர் இழுத்தார். விழா ஏற்பாடுகளை அறங்காவலர் குழு தலைவர் ஏ.பி. வெங்கடேசன், இந்து அறநிலையத்துறை இணை ஆணையர் சுதர்சன், துணை ஆணையர் செல்வராஜ், உதவியாளர் ஜோதிலட்சுமி, ஆய்வாளர் ராகவேந்தர், செயல் அலுவலர் சரண்யா, அறங்காவலர் குழு உறுப்பினர்கள் குமார், மாலதி, வெங்கடேசன், பூங்காவனம் நா. குமார் மற்றும் கிராம பொதுமக்கள் விழா குழுவினர் செய்திருந்தனர். G3 செய்திகளுக்காக சேத்துப்பட்டு செய்தியாளர் ஷாம்.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G3 online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.